நாட்டவர்க்கும் இறைவா
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கடலே போற்றி.
ஆவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
என்ன அன்னாபிஷேகம் நடக்குது, ஆள் யாரும் இல்லை. அடியாரை எப்படி கூப்பிட்டு வராரு பாருங்க. ஆ
நீதான் அங்க எழுந்தருள சொல்லிட்டு தானே வந்தீங்க எல்லாத்துக்கும்.
நமச்சிவாய நமச்சிவாய.
சிறப்பு சிறப்பு.
எப்படி கொண்டு வந்து தரிசனத்தை கொடுக்குறாரு பாரு சிவபெருமானே, உன் கருணையே
வந்து எங்கே அலையாதீங்க, வா இங்க வா அப்படின்ட்டாரு.
உருவமும் குருவை செவ்வாயில் குமிழ்மின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த உருவமுடைய எடுத்த பொற்பாதம் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.
வாயில் பணித்த சடையில் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடியை எடுத்த உன் பொற்பாதம் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவனே இம்மாநிலத்தே. மனித்த பிறவியும் வேண்டுவனே இம்மாநிலத்தே.
ஏக மகாலிங்கேஸ்வரர்
மகாலிங்கேஸ்வரர் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி போற்றி.
உலர்ந்தது பூங்கடற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத் எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ. சேற்றித கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி எமை உளையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிறப்பு சிறப்பு சிறப்பு
சாமி இப்பதான் ரெடி பண்ண போறோம்.
அதான்
அபிஷேகங்கள்லாம் ஆயிடுச்சு.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
சரி, சிவாய நம, சிவாய சிவாய.
முதல் தரிசனம் மகாலிங்கேஸ்வரர் தரிசனம்
ஐயா உங்க திருநாமங்கய்யா?
என்னோட பேர் அசோக் என்பது.
ஐயா
அசோக்.
அசோக்.
இது ரெண்டாவது லிங்கம். அங்க இதுல நீங்க பாத்தீங்க, அது 6 மணிக்கு ஈவினிங் பூஜை.
பார்த்துட்டு வந்துட்டோம். இந்திரலிங்கம் பார்த்துட்டோம்.
ஐயா ஐயா தான் அழைச்சிட்டு வர்றாரு எங்களை.
பார்த்தேன். சிவாய.
வாங்க, யார்
ஆ
அன்னாபிஷேகம் முதல் தரிசனம் மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்து.
வாங்க, ஆயிரம்.
சிவாய.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.